அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனிமே இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய சிறப்பு திட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சீமான் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக வீரப்பனுடைய மகளான வித்யதாரணிக்கு பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் அவர்கள் பதவி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு பதவி அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு முக்கிய பொறுப்பு அப்படின்னு சொல்லலாம். காளியம்மாள் இருந்த பதவிக்கு அடுத்தபடியாக இந்த ஒரு பொறுப்பு இருந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல காளியம்மாள் இருந்த பதவியை கூட வீரப்பனுடைய மகளான வித்யாதரணிக்கு தரப்போறாங்க அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, காளியம்மாளுடைய இடத்தை பிடிக்கிறதுக்கும் காளியம்மாளுடைய இடத்தை நிரப்புறதுக்குமே வித்யாதரணிக்கு தான் அந்த ஒரு பொறுப்பு இருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமைன்றது நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு பெரிதளவில் உபயோகமாக இருக்கும் அப்படின்றதான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோட அறிவுரையாகவும் சீமானுக்கு இருந்துட்டு இருக்கு. குறிப்பாகவே சீமான் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு கலந்தாய்வு மூலம் தான் பல விஷயங்களை எடுத்துட்டு இருக்காரு. இறுதியாக அவருடைய முடிவு தான் இறுதியானதாக இருந்தாலும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் அப்படின்றது எப்போதுமே நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு தான் இருக்கு. இதனால தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட பார்த்தீங்கன்னா பிற கட்சியில இல்லாத அளவுக்கு எங்க கட்சியில ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. தலைமை எடுக்கக்கூடிய முடிவுக்கு எல்லா விஷயங்களுமே நாங்கள் ஆதரவாக தான் இருப்போம் அப்படின்னு நிர்வாகிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவில் விருப்பம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ஒரு பிரபலமான முகம் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இவங்களுக்கு பதவி கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு சில நிர்வாகிகள் கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படின்னும், குறிப்பாக இனிமேல் நாம் தமிழர் கட்சியுடைய திட்டம் ஒவ்வொன்றுமே பிற கட்சிகள் பார்த்து வியக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக சீமானும் சீமானுக்கு அடுத்தபடியாக முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தியும் சொல்லியிருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா திமுக நாம் தமிழர் கட்சியை தலை தூக்கவே விடக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மக்களுக்கு உண்டான பணியை நாங்கள் தீவிரமாக செஞ்சே தீர்வோம் அப்படின்னு உறுதியாக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.